எவ்வளோ சம்பாதிச்சும் நிக்க மாட்டேங்குதா? அப்போ இந்த கோவிலுக்கு வந்து பாருங்க. தமிழ்நாட்டுல நாகப்பட்டினம் மாவட்டத்துல பூம்புகார் அப்படிங்கிற ஊர்ல அமைஞ்சிருக்கிற வரலாற்று சிறப்புமிக்க கோவில்கள்ல ஒண்ணுதான் பல்லவனேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இறைவன் சுயம்பு மூர்த்தியா காட்சி கொடுக்கிறார். இந்த கோவில்ல தான் பட்டினத்தார் அவதரித்த தலமா புராணங்கள் சொல்லுது. மேலும் Shiva னோட தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்காவது சிவாலயங்கள்ல இது பத்தாவது தேவார தலம்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு கோவில்களுக்குமே பொதுவா ஒரு தல விருட்ச மரம் இருக்கும். ஆனா இந்த கோவில்ல அப்படி சொல்லும்படி எந்த ஒரு தல விருட்ச மரமும் கிடையாதான். மேலும் இந்த கோவில்ல மிகவும் சிறப்பா பட்டினத்தார் திருவிழா ஒண்ணு நடைபெறுது. இந்த புகழ்பெற்ற திருவிழா ஆடி மாசத்துல மொத்தம் பன்னிரண்டு நாட்கள் ரொம்பவே சிறப்பா நடைபெற திருவிழான்னு சொல்லப்படுது. இந்த விழால ரொம்பவே சிறப்பான நாள் அப்படின்னா பத்தாவது நாளா பட்டினத்தாருக்கு Shiva வந்து மோட்சம் தர்ற நிகழ்ச்சி ரொம்பவே சிறப்பா நடைபெறுமா. அதே போல இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற நவகிரகங்களும் சுவாமியை நோக்கி பார்த்தபடியே அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பு. கோவில் அமைஞ்சிருக்கிற இடத்துலதான் வங்காள விரிகுடா கடல் அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த தலத்துக்கு மிகவும் சிறப்பா காவிரி ஆறும் வங்காள விரிகுடா கடலும் ஒன்னா சங்கமிக்கிற இடத்துல அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலோட தீர்த்தமே இந்த ரெண்டு கடலும் சங்கமிக்கிற நீர் தான் அப்படின்னு சொல்லப்படுது. காவேரி செல்லும் இடம் அப்படிங்கறதால முதல்ல இந்த இடம் காவேரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்பட்டதாகவும் அதுக்கு பின்னாடிதான் பூம்புகார் அப்படின்னு மாற்றி அழைக்கப்பட்டதாகவும் சொல்றாங்க. மனுஷன் எவ்வளவுதான் பணத்தை சம்பாதிச்சாலும் கூட கடைசியில பயனற்ற காதருந்த ஊசிய கூட கையில எடுத்துட்டு போக முடியாது அப்படிங்கிற கருத்தை திருவெங்கடாருக்கு உணர்த்தியது இந்த தலம் தான் அப்படின்னு வரலாறு சொல்லுது. அதுக்கு பிறகுதான் அவர் இல்லற வாழ்க்கையை துறந்து Shiva னை வணங்கி கொடுக்கும்படி வேண்டினாரு. அதுக்கு பின்புதான் இங்க வர யாத்திரை மேற்கொண்ட இவரு சென்னையில் அமைஞ்சிருக்கிற திருவெற்றியூர்ல முக்தி பெற்றிருக்கிறாரு. காவிரி பூம்பட்டினத்துல இருந்து இங்கு வந்து Shiva னோட அருளால முக்தி பெற்றதால இவரை பட்டினத்தார் அப்படின்னு அழைக்கிறாங்க. மனுஷனோட வாழ்க்கையில எந்த ஒரு பொருளுமே நிலையானது இல்ல அப்படிங்கிறத உணர்த்துற தலமாகவும், இறந்ததுக்கு அப்புறமா நம்ம எதையுமே கையில கொண்டு போக போறது இல்ல அப்படிங்கிற உண்மையை உணர்த்துற தலமாகவும் இந்த தலம் அமைஞ்சிருக்குது. மேலும் ரொம்ப அதிகமான அளவுல செல்வத்தை சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா அவங்களுக்கு பொருள் மேல இருக்கிற ஆசை அடங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதோடு இந்த தலத்துல ரெண்டு தம்பதிக்கு குழந்தை வரம் கிடைச்சது அப்படின்னு வரலாறு சொல்றதை ஒட்டி இங்கு குழந்தை இல்லாதவங்க போயிட்டு இந்த கோவில்ல வழிபட்டா அவங்களுக்கு விரைவில் குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சிறப்பா இங்க அமைஞ்சிருக்கிற பல்லவநாதரை வழிபட்டா பொருள் மேல இருக்கிற ஆசை அடங்கும் அப்படின்னு, மற்றவங்க பொருள் மேல எந்த ஒரு ஆசையுமே வராது அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வாறு பொதுமக்கள் வந்து வழிபட்டு அவங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறுச்சுன்னா இந்த தலத்துக்கு திரும்பி திரும்பி வந்து சுவாமி, அம்பாள் மற்றும் பட்டினத்தார வழிபட்டு விசேஷ பூஜைகளையும் செஞ்சுட்டு வராங்க. இந்த திருத்தலம் காலை ஆறு முப்பது மணியிலிருந்து மதியம் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து இரவு ஏழு முப்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். இன்னும் இந்த கோவிலுக்கு போகாதவங்க போய் சுவாமியை வழிபட்டு வாழ்க்கையில முன்னேற்றம் காணுங்கள்.